நத்த கடையை.
தன்னாதினா தனதாதினா அம்மா தானா தனதீனா நன்னா போட. ஏழுமலை வெங்கடேசா என்னருமை கோபுரமே. ஐயா ஏழுமலை வெங்கடேசா என்னருமை கோபுரமே. ஐயா வெள்ளையான வருகுதம்மா. அண்ணா
ஓ ஆயா, ஓ ஆயா,
வெள்ளையான வருகுதம்மா.
தலைவரே புள்ள செட் ஆகுமா?
இங்கு உள்ளமெல்லாம் முருகுதம்மா.
இன்னும் வாய் திறந்து
ஓ நாசமா போனவன ஆளுக்கார புண்டவாயின கண்ணை முன்னாடி வச்சிருக்கிறியா பின்னாடி வச்சிருக்கிறியா?
ஏண்டி கண்டாரோலு ஆயா நகை விட்டுதா? நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதா? அம்மா கோபுரம் தெரியுதம்மா.
அழுத்தே
கோபுரம் தெரியுதம்மா. இங்கு கோட்டை வாசல் முன்பதாக. ஓ முருகா நீ வருவாய்.
சாமி
ஓ மத்தளக்கார மாமோய்.
ஏமா
ஆமா, அவருக்கிட்ட போ. அவருக்கு தான் இப்ப விலை குளிருக்கு அப்படியே நல்லா இதமா இருக்கும்.
ஏங்க இப்படி பொட்டை பிள்ளைங்க வெளியே வந்த உடனே என்கிட்ட பேச ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணுமே.
ஐயோ மாரியாய் மதுரை வேற சாமி, எங்க போயிட்டீங்க? கட்ட குஞ்சு, நெட்ட குஞ்சு, கோண குஞ்சு, மொன்ன குஞ்சு, மரத்து குஞ்சு, புழு குஞ்சு, பெண்டு குஞ்சு, தோல் குஞ்சு, நீட்ட குஞ்சு, குட்டை குஞ்சு, எத்தனாயிரம் குஞ்சு தடுமாறிட்டு இருக்குது. நாதேர் முண்டோர குஞ்சா கூட காணாங்கிறாளே. ஏ தம்பி, பிள்ளை கொஞ்ச நேரம் உதவி பண்றான். ஏ விளையாண்டு கொடுத்துருவா, அதுக்கு நான் பொறுப்புடா. கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொடுற தம்பி.
ஏய் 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 பையா, அவருக்கு கேளு வேலை பாத்துக்க.
ஆ அவருக்கு வேண்டாமாப்பா.
அது இல்லண்ணா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ மாரியா கோயில பூசாரிக்கிட்டு போ.
கங்காணம் கட்டி இருப்பாரு.
பொம்பளைங்கெல்லாம் கங்கான மேல போ, பொம்பளைங்க போனா போதும், கங்கான மேல காத்தாடு பறந்து போயிடும்.
அப்படியா?
அஞ்சு எண்ணத்தை தலை குளிச்சா வேலை முடியுது, க்ளோஸ்.
அது இல்லண்ணா, இப்படி பொட்டை பிள்ளைங்களை கண்டா உங்களுக்கு எதுவும் ரசிக்க தெரியாதா?
ஆ ஆ அருமையா நசுக்குனே.
நாசமா போனவனே,
ஏண்டி நான் நாசமா போன, நீ மூணு மாசமா போயிருவிடி முண்டை.
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, நீ இப்படியே போயிருவ.
இப்படி போனா சுத்துன அப்படி குறுக்கு வழியில உள்ள பூந்து போயிருவேன்.
வீணா போனவனே.
ஏண்டி?
அது இல்லண்ணா, நீங்க பாடுவாயா?
ஆ இல்ல எனது தோல்வாய்.
அது இல்லண்ணா, நீங்க பாட்டில விடுங்களேன்.
ஆ பாட்டில் விட்டா உள்ள போக மாட்டேங்குது, சீசாக கிழிச்சு கொடுக்கு.
அது இல்லண்ணா, பெண்களை கண்டால் ரசித்து ஒரு பாடல்.
ஆ ஆ ஆ பாடல். அவர மாறு வெட்டி தாவாரை போட்டு தரேங்க தாடி என்ன கட்டிக்கோ, இல்லாட்டி போனாங்க அப்ப கூட போய் பொழச்சிக்கோ.
நானா?
அடி மாங்கா மாரத்து காரி மாங்காய்க்கு தந்த காரி மனசு இருந்தா என்ன கட்டிக்கோ, இல்லாட்டி போனா மாமா கூட போய் படுத்துக்கோ. அடி தேங்காய் மாரத்து காரி தேங்காய்க்கு தந்த காரி தெம்பு இருந்தா என்ன கட்டிக்கோ, இல்லாட்டி போனா தேவடியாலா போய் பொழச்சிக்கு.
டேய், நாசமா போனவனே,
ஏய் ஏய்
பாவம்னு பாக்குறேன்.
இல்லைன்னா தேவரடியாலா போய் பொழைச்சிக்கோ.
அப்படியா அண்ணா?
போ கண்ணு பாப்பா, எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
போனால் போகட்டும்,
காலையில கூத்தாடின்னு சொல்றப்ப வாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டோம்.
எல்லாரும் போயிட்டாங்க. ஓயா மாப்பிள்ளைய வந்து கூத்து பாப்பான்.
எங்க ஆயா மாப்பிள்ளையும் தூக்கி தின்னு போட்டேன்.
அப்படியா? அது இல்லண்ணா, நமக்குள்ள சண்டை வேணாம், ரெண்டு பேரும் சிநேகிதமா போயிடலாம்.
ஓ நமக்குள்ள சண்டை சச்சரம் வேண்டாம் ஆயா, நாம ரெண்டு பேரும் சிநேகிதமா போயிடலாம் சாமி.
என்ன நீ
எனக்கு இந்த நகை மேலேயே தான் கண்ணா இருக்குது. எங்க வாங்கினா?
இதுவா?
ஆமா சாமி.
இது நகை கடைக்காரங்கிட்ட போய் வாங்கினது.
ஆ
எங்கடா நகை தொடறியா எதனா தொடறா?
இல்ல நகை இருக்குது, நகை நல்லா இருக்குதப்பா.
குடிக்கிறதுக்கு பறக்கிறான் பையன். காலையில வா கழட்டி தரம் புடிச்சிட்டு போ வீட்டுக்கு.
சரி சாமி, சரி சாமி, வா வா பாப்பா.
அண்ணா அது இல்லண்ணா, நாசமா போனவன கையை கொண்டு போய் எங்க வைக்கிற?
ஆ எனக்கு குளிர், எனக்கு குளிர் விடிகாலம் ஆவா குளிர் எடுக்குது. குளிருக்கு ஆரம்பிச்சா ஜன்னி வர மாதிரி ஆயிரும். அதனால பொம்பளையும் கையை பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஜன்னி வராதா அதனால.
அப்படியா அண்ணா?
ஆமா பாப்பா.
அப்படியாக இருந்து பதிலும் சீர் சபை நாடினால் வந்துள்ள வேலையில் இங்கு யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் தெரியுமா?
ஆஹா ஆறாரையா.
அன்பும் பண்பும் நிறைந்தோறும், அறிவினால் ஆற்றல் சிறந்தோறும், கானத்தை இசையென அமைப்போரோ, கவிதையை மலையென பொழிவோரோ, பூமியில் பிறந்த நாம் எல்லோரும் இறைவா என்று சொல்லக்கூடிய நன்னூல் புத்தகங்களை கற்றுணர்ந்த குரு பெரியோர்கள் அமர்ந்துள்ள இந்த சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மடைக்கு இந்த
ஆஹா திறந்தோறும் அமைப்போரும் பொலிவோரும் நாம் எல்லோரும் கற்றுணர்ந்த மகே.
சிறுவனுடைய சிரம் தாழ்த்தப்பட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அது மட்டுமல்ல, இது என்ன ஊரு?
அல்ல என்ன ஊரு?
என்ன ஊர்னா
ஊர் பேராயா? மேட்டுப்பாளையம்.
இன்னும் மேட்டுப்பாளையம் என்றால் வாழை குலை சிறந்து வங்கமுக நீரோடும் மழலை செல்வங்கள் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு நீர் தாழ்ந்த புண்ணிய பூமி, என் சிறந்த மச்சுமா நகரம்.
ஆய் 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 புண்ணிய பூமி, மச்சிமா நகரம்.
இந்த மச்சுமா நகரத்திலே இன்று ஒரு நாள் சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்துள்ளனர்.
ஆய் கண்டிப்பாக.
யார் யாரு?
யார்? மோட்டார் வாகன நண்பர்கள் குழு.
மோட்டார் வாகன நண்பர்கள் குழு.
ஆய் எப்படி?
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஆண் போன பக்கம் அரசு பெட்டாண்டி, பெண் போன பக்கம் பெத்து பெருகி, மூங்கல் கிளை போல் முன்னூறு கிளை கிளைத்து, அருகம் பிள்ளனை போல் ஆயிரம் வேர் ஊன்றி, எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனாகப்பட்ட திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியினுடைய பாதத்தை வணங்கி கேட்டுக் கொள்கிறோம்.
ஆண்டி ஆ ஒன்றி ஆஹா ஆஹா ஆய்
ராமோஜி அண்ணா, இந்த சீர்கள் நிறைந்த சிங்கார பொன்மேடையில் இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமானது என்ன?
கண்ணு பாப்பா, ஆஹா வருவா வருவா வருவா. ஏய் போடா, கண்டாரு போய் போடா. எதுக்குடா வந்தா? நாதேரி பையனை.
யாருன்னா அது?
ஆ போ, அம்மனமா வந்திருக்கா, ஜட்டி எங்கடா போட்டு வரல?
யார் யார் அது?
எங்க மாமனாராயா?
மாமனாரா?
ஆ
ஒரு ஜட்டி ஒண்ணு தைச்சு தரலாம்ல.
அட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு ஜாக்கியில ஜட்டி எடுத்து கொடுத்தேன்.
ஆ
நாய் வர போடுறான்.
ஆ ஆமா, எங்க மாமியால தொலைவிட்டு வந்துடுறா, குளிர் அடிக்குது ஆரம்பிக்குது இல்ல, அதனால ஒத்தாயம் போ கண்டால் கொடுக்க.
அண்ணா, உங்க மாமனார் கதை வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ஓய் ஆமா, காலையில வீட்டுல போய் பேசலாமாயா?
ஆமா ஆமா.
பாப்பா,
இன்று இந்த சீர்கள் நிறைந்த சிங்கார பொன்மேடையில் நாம் நடத்தக்கூடிய நாடகமானது என்ன?
மேடையில் என்னம்மா நாடகம் சொல்லாயா?
என்ன நாடகம் தெரியுமா? அர்ஜுனன் தபசு என்ற தெருக்கூத்தினை இன்று பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு சீரும் சிறப்புமாக ஆடிக்கொண்டிருந்தாலும் இந்த நாடகத்தில் வெளியே வந்தபடியால் நான் யார், எனது பெயர் என்ன, என்னுடைய தாய் தந்தைகள் யார், இவையெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்கிறேன்.
ஆய் ஆஹாய் ஆய் ஆடிக்கொண்டிருந்தாலும் ஆய் யாரு என்ன யாரு சொல்லாயா?
சொல்லட்டுமா?
செல்லாயா, நகையை கொடுத்துட்டு போ.
சொல்றேன். அம்மா, நான் மச்ச விழி அழகி ஓர் உச்சமில்லாத ரூபி, அம்மா மோகினி என்னும் மாதி, அட நானே
எத்தனை தடவை உனக்கு தாட்டா வைக்கிறது?
நான்.
ஒரு தடவை தான் தாட்டா வைக்க முடியும், சும்மா சும்மாலாம் தாட்டா வைக்க முடியாது. சும்மா தாட்டா தாட்டான் இருந்தா கை வலிக்காதா? எல்லாம் எந்திரிச்சு உட்கார்.
அம்மா மந்தார முல்லை சூடி மங்கை மாறிருவர் கூடி நான் வாழ பருவமுள்ள ஓர் சோழ கூயில போல அம்மா மோகினி என்னும் அது அட நானே நானே.
ஆமாங்கண்ணே.
அண்ணா, என் பெயர் என்ன தெரியுமா?
போல் பாப்பா தெரியலையே, எப்படி புள்ள?
இதோ சபையில் அம்மா மோகினி என்னும் அது நான் வந்தேன்.
டேய் தம்பி, டேய் தம்பி, அக்கா ஒரு முத்தம் கொடுத்துட்டு போவா. ஒரு முத்தம் இனிமேல் கொஞ்சம் வாரா.
நான் மோகினி என்னும் அது நானே.
ஏய் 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 ஏய், நான் ஜாடி முண்டை கிறுகிறுன்னு வருது. ஏய் ஏய், சண்டை சண்டால
இதோ சபையில்
ஏய், நாசமா போனவள.
அம்மா மோகினி என்னும் அது அட நானே நானே. யாருங்க? ஓஹோ அண்ணா, நான் மோகினி என்னும் அது அண்ணா.
ஐயா அப்படியே பண்ணிடலாம்ல, அப்படியே பண்ணிடலாம்ல. மாற்றம் ஒண்ணு தானே? சத்தியமா சொல்லாயா? சத்தியமா?
சத்தியமான பண்ண மாட்டேன்.
ஏ ஏ பத்து கொள்ளாரு மாமா. ஆயா சரின்னு சொல்லிட்டாங்க.
எப்படி?
வெட்டிங்காட்டி இந்த புள்ளைய நான் செட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா அந்த ஆயா செலவுல அடுத்த வருஷம் கூத்து விடுதாமா.
ஆயா செலவுல ஏய் கல்யாணம் பண்ற.
ஆமா. ஓய் ஏப்பா
நீ அந்த பிள்ளைய செட் பண்றதுக்கு அந்த ஆயா இதுல கூட்டு விடணும்.
ஆ
என்ன தேடி விட்டு பையனை
என்ன கண்டாரல் பையா, அந்த ஆயாவுக்கு வந்து நான் பேர் நாட்டேன்.
வேற நாட்ட.
ஆமா, அதனால கல்யாணம் பண்ணிட்டுனா அந்த ஆயாவுக்கு ஒரு சந்தோஷத்துல கூத்துடுதாமா.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி விடு.
அண்ணா, என் பெயரானதை வச்சிருத்தேனே, உங்களுக்கு நுழைந்ததா?
ஓ ஆமா. ஆ ஒரு அளவு நுழைய மாட்டேங்குதாயா. நான் முடிஞ்ச அளவுக்கு நுழைச்சு நுழைச்சு பார்க்குற கருமாந்திரம் அதுக்கு அதுக்கே வெளியே தள்ளுது. ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நான் நுழைச்சு போடுவேன்.
சரி சரி.
ஆ என்னம்மா பேரு?
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? நான் மச்ச விழியழகி, உச்சமில்லாத ரூபி, வாழ பருவம் உள்ள சோழ குயில போல, ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல, மந்தார முல்லை சூடி மங்கைமார் இருவர் கூடி நான் அண்ணன் நட நடந்து என் பின்னே சடை குலுங்க.
ஆஹா. ரூபி புள்ளே குயில போலே மின்னலே போலே கூடி இருவர் கூடி ஆஹா சடை குலுங்க.
என்னுடைய பெயர்தான் மாய முத்து மோகினி.
ஆ ஓ ஏய், இந்த அம்மா பேரு தான் மாய முச்சு மோகினி.
ஏய்
முத்து மோகினி.
ஓ, மாய முத்து மோகினி.
அப்படி மோகினியாக நான் இருந்து போதிலும் என்னையும் பெற்றெடுத்தார்களே என் தாய் தந்தைகள்.
அப்படி மோகினியாக இருந்தாலும் நீ எப்படிமா பிறந்த? ஆஹா.
பத்து மாதம் அங்கத்திலே சுமந்து வாமா மகளே வருங்கால இளவரசி என்று தங்கத்தாலான கட்டலிலே சந்தன தொட்டிலே என்னை ராரி ராரி என்றோ தூரி தூரி என்றோ என்னை தாலாட்டி சீராட்டி வளர்த்தார்களே என்னுடைய தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
சுமந்தே இளவரசியே என்று ஆஹா ஒரு தூரி தூரி என்றோ ஆஹா ஆமாம்மா. நீ எப்படிமா பிறந்த? யாருக்கு பிறந்த? நீ பிறந்த ஏ ஓடு ஓடுங்கிற சொல்லுமா நீ அவங்க அப்பா அம்மா சொல்லாயா.
சொல்லட்டுமா? வா சொல்றேன். என்னை பத்து மாதத்தான் சுமந்து அம்மம்மா தான் சுமந்து என்னை பாங்காக வளர்த்த மாதா, அம்மம்மா வளர்த்த மாதா. மூச்சு லைட். என்னை முந்தி நல்ல தவம் கிடந்து அம்மம்மா தவம் கிடந்து
அப்படி
என்னை பத்து மாதத்தான் சுமந்த அம்மம்மா எனது மாதா, என இன்றதொரு பாங்கி எனது மாதா. அப்படியே அப்படியே அம்மா நீ இன்றதொரு பாங்கி எனது மாதா.